வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நூற்றி ஐம்பத்தி ஏழாவது புகழாகும். திருத்தணிகை முருகனுடைய பண்ணாகும். தந்ததன தனதானா தந்ததன தனதானா நெஞ்சலையும் நினைவோடே நின்றணுகும் மடமாத நெஞ்சலையும் நினைவோடே நின்றணுகும் மடமாதர் தஞ்சமெழ உழலாதே தஞ்சமெழ உழலாதே தந்தை நினை அடைவேனோ தந்தை நினை அடைவேனோ. குஞ்சரி வள்ளியின் நாதா அந்த குஞ்சரி வள்ளியின் நாதா கொண்டலரி மருகோனே கொண்டலரி மருகோனே. நஞ்சதுணும் அரண்பாலா நஞ்சதுணும் அரண்பாலா நன்றணிகை பெருமாளே நன்றணிகை பெருமாளே பெருமாளே. முருகா முருகா என்று உன்னை முழு மனதோடு வேண்டுவர்க்கு அனுதினமும் அருளமுதை அமுதமென அள்ளித்தா முருகா.